நம்ம கிட்ட 9 0 5.074 இருக்கு. இத தெளிவா படிக்கணும் அப்படின்னா 905.074ன்னு இருக்குது. உண்மையிலேயே இது எதை குறிக்குது? இதை தெரிஞ்சுக்க நாம இத விரிவுபடுத்தினா நமக்கு அழகா புரியும். அதாவது ஒவ்வொன்றோட இட மதிப்பையும் இங்க நினைவுக்கு கொண்டு வரணும். இப்ப முதல்ல இந்த 9 அப்படிங்கிறது 100வது இட மதிப்புல இருக்குது இல்லையா? இத நாம 9 நூறுகள்னு சொல்லுவோம். அப்படின்னா இத 9 9 நூறுகள்னு மாத்தி எழுத முடியும் இல்லையா? மேலும் இத ரெண்டு வழிகள்லையும் எழுதலாம். இத 9 0 0 அப்புறம் 9 பெருக்கல் 100 இப்படியும் எழுதலாம். அடுத்ததா 0 தான் இருக்குது. அதாவது இதுல 0 பத்துக்கள் இருக்குது. இந்த பூஜ்ஜியமானது பத்துகளை தான் குறிக்குது இல்லையா? அதனால பத்துகளோட மதிப்பும் 0 அப்படின்னு ஆயிடும். அதனால தான் நாம பூஜ்ஜியத்தை பத்தி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. மேலும் நம்மளோட இந்த எண்ணுல இந்த பூஜ்ஜியத்தினால எந்தவித பாதிப்பும் ஏற்பட போறது கிடையாது. அடுத்ததா இப்போ இந்த 5 அப்படிங்கிற எண்ணுக்கு போகலாம். 5 எங்க இருக்கு? ஒன்றாம் இடமதிப்புல இருக்குது. இதை நாம 5 ஒன்றுகள் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா எளிமையா 5 அப்படின்னு சொல்லிடலாம். 5 ஒன்றுகள் இல்லைன்னா 5 பெருக்கல் 1 இப்படி எழுதலாம். ஆக 905 அப்படிங்கிறத 9 நூறுகள் கூட்டல் 5. அப்படி இல்லைன்னா 9 பெருக்கல் 100 கூட்டல் 5 பெருக்கல் 1 இப்படியும் எழுதலாம். இப்போ இதுல நாம முதல்ல எதை செய்யணும்? கூட்டலை செய்யணுமா இல்லனா பெருக்கலை செய்யணுமா? இந்த சந்தேகம் உங்களுக்கு உடனே வருது இல்லையா? ஆனா எப்பவுமே முதல்ல பெருக்கலை செஞ்சுட்டு அதுக்கு அப்புறமா தான் கூட்டலை செய்யணும். இத எப்பவுமே நீங்க மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும். 9 நூறுகள் அப்புறம் 5 இத கூட்டினதுக்கு அப்புறமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அடுத்த எண் 0 இல்லையா? இப்போ இந்த பூஜ்ஜியத்துக்கு போலாம். இது 10வது இடமதிப்புல இருந்தாலும் மதிப்பு 0 அப்படிங்கறதுனால இத நான் விட்டுடாம எழுதுறேன்.
பூஜ்ஜியத்துக்கு மதிப்பில்லைனாலும் நாம இங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால தான் எழுதுறேன். சரி, இப்போ 100வது இடமதிப்புக்கு போகலாம். இங்க 7 அப்படிங்கிற எண் இருக்குது. இத நாம 7 நூறுகள் அப்படின்னு சொல்லலாம். 100ல 7, அப்படி இல்லைன்னா 7 பெருக்கல் 1 கீழ் 100 இப்படி எழுதலாம். அடுத்ததா 1000வது இடமதிப்புக்கு போகலாம். இங்க நம்ம கிட்ட 4 ஆயிரங்கள் இருக்குது. இதை எழுதணும் அப்படின்னா நாம 1000த்துல 4, அப்படி இல்லைன்னா 4 பெருக்கல் 1 கீழ் 1000 அப்படின்னு எழுதலாம். நம்ம கிட்ட 0 பத்துக்கள் இருந்துச்சு, இருந்தாலும் நாம அத இங்க எழுதல இல்லையா? அதுக்கப்புறமா நம்ம கிட்ட ஒன்றுகள் இடமதிப்புகளும் அதுக்கப்புறமா 0 10 இடமதிப்புகளும் இருந்துச்சு. இத இங்க எழுதுவோம். அதுக்கப்புறமா 7 நூறுகளும் அதுக்கப்புறம் 4 ஆயிரங்களும் இருந்துச்சு. இப்ப நாம கணக்கோட முடிவுக்கு வந்துட்டோம். நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த எண்ணை நாம விரிவுபடுத்தி எழுதியாச்சு.